நமஸ்காரம். Armoured Vehicles Nigam Limited நிறுவனத்தின் உள்நாட்டு ஊழியர் கார் டிரைவர் வேலைவாய்ப்பு பற்றிய முக்கியமான தகவல்களை உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த வேலைவாய்ப்பின் முழு விவரங்களை, சம்பள விவரங்களை, தகுதிகளை மற்றும் விண்ணப்பிக்கும் முறையை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். AVNL என்பது இந்திய அரசின் பாதுகாப்பு துறை கீழ் செயல்படும் ஒரு முக்கிய நிறுவனமாகும். இது T-72, T-90, MBT Arjun போன்ற போர்த்தொகுதி டாங்குகளும், இன்ஃபான்ட்ரி காம்பேட் வெஹிக்கிள்ஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு சார்ந்த வாகனங்களும் தயாரிக்கிறது. இந்திய இராணுவத்திற்கும் பாதுகாப்பு அமைப்புகளுக்கும் தேவையான வாகனங்களை வழங்கும் முக்கியமான நிறுவனமாக AVNL உள்ளது. வேலைவாய்ப்பு விவரங்கள். AVNL நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் ஏவதி, சென்னை இடத்தில் உள்நாட்டு ஊழியர் கார் டிரைவர் பதவிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தகுதிகள். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க நீங்கள் பின்வரும் தகுதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் கோயில் TNHRCE அலுவலக உதவியாளர், இரவு காவலர் மற்றும் பிற காலியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. காலியிட விவரங்களில் ஆர்வமுள்ள மற்றும் அனைத்து தகுதி அளவுகோல்களையும் பூர்த்தி செய்த விண்ணப்பதாரர்கள் விரிவான வீடியோவிற்கு ஐ பொத்தானை கிளிக் செய்யவும். சம்பளம் மற்றும் சலுகைகள். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் சம்பள விவரங்கள். தேர்வு செயல்முறை. தேர்வு செயல்முறை இரண்டு கட்டங்களாக நடைபெறும். விண்ணப்பிக்கும் முறை. விண்ணப்பிக்க பின்வரும் வழிமுறைகளை பின்பற்றவும். முக்கிய குறிப்புகள். விண்ணப்பிக்க முன் இதை கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த முக்கியமான அரசு வேலைவாய்ப்பை தவறவிடாதீர்கள். மேலும் விவரங்களுக்கு www.avnl.co.in இணையதளத்தை பார்வையிடுங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.